மகர ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை காண இருக்கின்றோம். மகர ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைந்து வாக்குஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சான அதிபதி போய் உட்கார்ந்துட்டாரு. ராசிக்கு 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் தொழில் சாணாதிபதி சுக்கிரன் அவர் தான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அந்த 6ஆம் வீட்டு அதிபதி 2 நாட்கள் அங்கே ஆட்சி பலமாக தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12 குடையவனும் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். இப்போ 6ஆம் இடம் என்பது மிகுந்த வலிமை அடைந்திருக்கின்றது. 6ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 10 குடையவன் என்று சொல்லக்கூடிய தொழில் சாணாதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த வகையான பலன் இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலையிலும் வீண் அலைச்சல்களையும் ஏமாற்றங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையிலும் இப்பொழுது அமைந்திருக்கின்றது.